கலைஞர் ஆட்சியில்தான் கூட்டுறவு சங்கங்களுக்கு உயிர் கொடுக்கப்பட்டது. கூட்டுறவுத்துறை வார விழாவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு பேச்சு. திருவண்ணாமலை மாவட்ட கூட்டுறவுத்துறை சார்பில் 71வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா திருவண்ணாமலை வேங்கிக்காலில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி, நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai, சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ். அம்பேத்குமார், மூப்பேகிரி, பேசுத்தி சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணை பதிவாளர் பார்த்திபன் அனைவரையும் வரவேற்றார். திருவண்ணாமலை மாவட்ட கூட்டுறவு ஒன்றியம் மேலாண்மை இயக்குனர் சிவகுமார் உறுதிமொழி வாசித்தார். திருவண்ணாமலை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி இணை பதிவாளர் ஜெயம் திட்ட விளக்குரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு 2 கோடியே 40 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களுக்கு புதிய அலுவலக கட்டிடத்தை திறந்து வைத்து, மேலும் 13 கோடியே 67 லட்சம் மதிப்பில் 1887 பேருக்கு நலத்திட்ட உதவிகள், ரூபாய் 45 லட்சத்தில் மதிப்பில் புதிதாக வாங்கப்பட்ட வேளாண் எந்திரங்களை கூட்டுறவு நிறுவனங்களுக்கு வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராம் பிரதீபன், மாநில தடகள சங்க துணைத் தலைவர் டாக்டர் எ.வ.வே. கம்பன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வாங்கி கொடுத்த ஒரு சேல்ஸ் மேனுக்கு நான் என்ன செய்தேன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். 199 சொசைட்டி டார்மெண்ட் சொசைட்டி ஆகிவிட்டது. எனக்கு முன்னால் ஆட்சியில் இருந்தவர்கள் அப்படி செய்து விட்டார்கள். தமிழ்நாட்டில் 199 டார்மெண்ட் சொசைட்டி. கலைஞரிடத்திலே 29 கோடி ரூபாய் ஒரே நாளில் ஆர்டர் வாங்கி 199 சொசைட்டிக்கு உயிர் கொடுத்தவர்கள் கலைஞர் ஆட்சி, மறந்துடக்கூடாது. ஏதோ நான் குறிப்பிடுறதுக்காக சொல்லல. கழகம் ஆட்சி இருக்கிற போதெல்லாம் நாங்கள் கூட்டுறவுகளுக்கு உந்து சக்தியாக இருந்திருக்கிறோம். கூட்டுறவு இயக்கத்திற்கு நாங்கள் உறுதுணையாக இருந்திருக்கிறோம். கூட்டுறவு இயக்கத்திற்கு வேண்டிய அத்தனை உதவிகளும் கழக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சிக்கு அதில் பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டாமா? நான் கூட்டுறவு இயக்கத்திலே பணியாற்றுகின்ற நண்பர்களை கேட்கிறேன்.
வந்தது அந்த கோப்பிலே கையெழுத்திட்டவர் அண்ணன் கலைஞர் அவர்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த திட்டத்தை அன்னைக்கு நான் கொண்டு வந்த காரணத்தினால்தான் அது பார்க்கிறோமா? 127 ரூபாய் விற்கிற ஒரு கிலோ பாம் ஆயிலை இன்னைக்கு 25 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறோம் சொன்னா.